கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மனம் திரும்புங்கள். கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன், அறுப்பு காலத்தில் உறங்குகிறவனோ லட்சையை உண்டாக்குகிறான். நீதிமொழிகள் 10:5. ஒரு நாள் சாத்தான் தன்னுடைய சகாக்கள் 3 பேரை அழைத்தானாம். கிறிஸ்தவர்களின் நல்ல முயற்சிகளை முறியடிப்பதற்கு என்ன திட்டங்களை நாம் செய்யலாம் என்று ஆலோசனை கூட்டம் நடந்ததாம். வெறுப்பு என்ற சாத்தான் எழுந்தான். கடவுள் இல்லை என்பதை நாம் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்றானாம். சாத்தான் வெறுப்பை பார்த்து சிரித்தானாம். அது காரியத்தை வாய்க்க செய்யாது, அவர்களுக்கு தான் நன்றாக தெரியுமே கடவுள் உண்டென்று என்று பதிலளித்தானாம். இரண்டாவதாக கசப்பு என்ற சாத்தான் எழுந்து பேசத் தொடங்கியதாம். நன்மை தீமையை பற்றி கடவுள் கவலை கொள்ளவில்லை என்பதை நாம் மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்றானாம். இதை குறித்து சாத்தான் சிறிது சிந்தித்தான். அந்த ஆலோசனையும் தள்ளிவிட்டானாம். கடவுள் மனிதர் மீது அக்கறை உள்ளவர் என்பதை மனிதர்கள் நன்கு அறிவார்கள் என்று சொன்னதாம். மூன்றாவதாக வன்மம் என்ற சாத்தான் எழுந்து தனது ஆலோசனையை கூறியதாம். கடவுள் உண்டென்பதை மனிதர்கள் உணர்ந்து கொள்ளட்டும், அவர் மனிதர் மேல் அக்கறை உள்ளவர் என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். ஆனால் நாம் அவர்களது காதுகளில் மனம் திரும்ப இப்பொழுது என்ன அவசரம் என்பதை ஊதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றதாம். சாத்தான் இந்த ஆலோசனை கேட்டதும் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆரவாரம் செய்தானாம். ஆம், அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஒப்புவிக்கப்பட்டதாம். சாத்தானின் அரசவையில் அந்த வன்மம் என்ற சாத்தானுக்கு உயர் பதவி கொடுக்கப்பட்டதாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் தாமதம் செய்வதன் காரணமாக பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படாமல் அழிந்து போகிறது, அல்லது அவரது வாழ்வில் நித்தம் துயரங்களை சந்திக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். நாமும் நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரிடத்திலும் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று நாம் கூறுகிறோம். ஆனால் நாளை பார்த்து கொள்ளலாம், இன்னும் ஒரு 5 ஆண்டு செல்லட்டும், 10 ஆண்டு செல்லட்டும் என்று காலம் கடந்து செல்பவர்கள் பின்னாளில் கண்ணீர் விடுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தபோது சொன்ன முதல் சுவிசேஷம் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று. யோவான் ஸ்நானகனின் முதல் சுவிசேஷமும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று. இயேசுவின் சீடர்கள் நீங்கள் உலகத்திற்கு போங்கள் என்று சொன்னவுடன் சொன்ன முதல் சுவிசேஷம் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று. நாமும் நமது வாழ்க்கையில் எத்தனையோ முறை இந்த சத்தியத்தை கேட்டிருக்கிறோம். ஆனால் மனம் திரும்பினவர்களாய் இருக்கிறோமா? அல்லது காலம் போகட்டும், இப்பொழுது ஏன் மனம் திரும்ப வேண்டும், உலகத்தின் எல்லா காரியங்களையும் நாம் அனுபவித்து கொள்ளட்டும், பின்பு நாம் மனம் திரும்பிக் கொள்ளலாம் என்று அதை சாக்கு போக்கு சொல்லி பின்னர் நாம் அதை நிமித்தமாய் அநேக பாடுகளையும் துயரங்களையும் கஷ்டத்தையும் நாம் பெற்றவர்களாய் இருக்கிறோமா? நாமும் நம்மை சுற்றியுள்ள ஜனங்களும் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் பிதாவின் சித்தம். ஆனால் கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றித் திரிகிற சாத்தான் இன்னும் கொஞ்சம் செல்லட்டும், இன்னும் கொஞ்சம் காலம் செல்லட்டும் என்று நமது காதில் கூறுவதை நாம் கவனித்து கேட்கிறவர்களாய் இருக்கிறோமா? அல்லது ஆண்டவரின் சத்தத்தை மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்ற வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவர்களாய் இருக்கிறோமா? சற்று சிந்திப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, எங்களது வாழ்க்கையில் தாமதமாய் நாங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடி ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கமும் ஆண்டவரே முதல் வார்த்தையுமாகிய ஆண்டவரே மனம் திரும்புங்கள் என்ற வார்த்தையை நாங்கள் பின் தள்ளி போடாதபடி ஆண்டவரே நாங்கள் அதை செயல்படுத்தி கொள்வதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.